December ஒன்று, குரோதி வருடம் கார்த்திகை பதினாறு, ஞாயிற்றுக்கிழமை. அமாவாசை திதி மதியம் பனிரெண்டு பத்தொன்பது மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. அனுஷம் நட்சத்திரம் மதியம் மூன்று இருபத்தி மூன்று மணி வரை. அதன் பின் கேட்டை நட்சத்திரம். மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மேஷம். பொது சூரிய வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு பத்தொன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஆறு மணி. சந்திர உதயம் இன்று உதயம் இல்லை. அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணி. மேஷராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். வருவாய் இழுபறியாகும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பதும் சூழ்நிலை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவதும் நல்லது. மனக்குழப்பம் தோன்றும். பொருளாதார நெருக்கடியால் சங்கடம் அதிகரிக்கும். குடும்பத்தினரை ஆலோசித்து செயல்படுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நேற்று இழுபறியாக இருந்த வேலை நிறைவேறும். வியாபாரத்தில் பிரச்சினை நீங்கும். எதிர்பார்ப்பு எளிதாக பூர்த்தியாகும். செயல்களில் லாபம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் உதவியுடன் முயற்சியில் வெற்றி உண்டாகும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். எதிர்ப்பு விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். எதிர்பார்த்த வருவாய் வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வர். மற்றவரால் முடியாத வேலையை முடித்து காட்டுவீர்கள். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். முயற்சி ஒன்றில் போராடி வெற்றி பெறுவீர்கள். உங்கள் திறமை பளிச்சிடும். குடும்பத்தினர் செயல்பாட்டினால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். பழைய பிரச்சினை ஒன்று மீண்டும் தலையெடுக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சினை தேடி வரும். அலைச்சல் அதிகரிக்கும். வேலைப்பழு கூடும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் பற்றி தெரிந்து கொள்வீர்கள். அதிரடியாக ஒரு முடிவெடுப்பீர்கள். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி ஒத்திப்போகும். அவசர தேவைக்கு நண்பர்கள் உதவி செய்வர். உடல்நிலையில் சங்கடம் தோன்றும்.
கன்னிராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும். தடைகளை தாண்டி உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி ஆதாயமாகும். துலா ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும். பண நெருக்கடி நீங்கும். சங்கடம் தீரும். செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வருவாயை அடைவீர்கள். முயற்சி லாபம் தரும். விருப்பம் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்களே, குழப்பம் விலகும். தெளிவுடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவி வரும். நண்பர்களால் முயற்சி நிறைவேறும். அனைவரையும் அனுசரித்துச் செல்வது அவசியம். தேவையற்ற பிரச்சனை உங்களை தேடி வரும். பிரச்சனையில் ஈடுபடுவதற்கு முன் நன்றாக யோசிக்கவும். ஒரு சிலர் மறைமுகமாக உங்களுக்கு தொல்லை கொடுப்பார்கள். தனுசு ராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மனக்குழப்பம் உண்டாகும். முயற்சியில் தடுமாற்றம் ஏற்படும். செலவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் தள்ளி போகும். புதிய முதலீடு எதுவும் வேண்டாம். அலைச்சல் அதிகரிக்கும். செலவு செய்து தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் நலனில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, லாபமான நாள். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். எதிர்ப்பு தோன்றினாலும் அதை சமாளிப்பீர்கள். எதிர்பார்த்த வரவு வரும். நண்பர்களால் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கவனமாக செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். உறவுகளால் வேலை நடக்கும். கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உடலில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். திட்டமிட்ட வேலை முடியும். வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டமிடுவீர்கள். நினைத்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் முயற்சி எளிதாக வெற்றியாகும். பண வரவு திருப்தி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மீனராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். வரவேண்டிய பணம் வரும். பெரியோர் ஆதரவு உண்டு. பொதுப்பலன். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். செயல்களில் லாபம் உண்டாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். நெருக்கடிகள் நீங்கும்.